எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். பீமனை பற்றி பேசினப்ப அதுக்கு உண்மையிலே பெரிய வரவேற்பு இருந்ததுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனுடைய ரெண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகுபலிக்காக காத்திருந்த மாதிரி இது காத்திருந்தாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், நன்றி. இப்போ பீமனை பார்த்துக்கிட்டே வந்தோம். அவனுடைய பிறப்பு பார்த்தோம், அவனுடைய வளர்ப்பு பார்த்தோம், அவனுடைய வலிமை பார்த்தோம். எல்லாம் பார்த்துட்டு இனி அவர்களுக்கு இந்த சொத்து தகராறு வர்ற போது அவங்களுக்கு காண்டவ வனம்ங்கிற பகுதியை பிரித்து கொடுக்குறாங்க. அந்த காட்டு பகுதியை நாடாக்குற பெருமை எல்லாருக்கும் உண்டு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ராஜசூய யாகம் நடத்துகிறாங்க. ராஜசூய யாகம் நடத்துகிறதா இருந்தால், அஸ்வமேத யாகம் நடத்துகிறதா இருந்தால் ஒரு குதிரையை கழட்டி விடுவாங்க. அந்த குதிரையை அந்தந்த நாட்டை கிடக்கிற போது பொருள்களை வச்சு வணங்கிட்டா அடிமை, அவர்கள் வந்து இவர்களுக்கு அடிமைகள்னு அர்த்தம். அதாவது போரே வேண்டாம்னு அர்த்தம். யாராவது ஒருத்தன் குதிரையை கட்டி போட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த குதிரையை கட்டி போட்டவனுடைய ஊரில் போய் சண்டை போடணும். இப்போ குதிரை ஒரு இடத்துல வரல. அப்போ என்னன்னு பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் பீமனும் போகிறாங்க. இப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னா ஜராசந்தன் அப்படிங்கிற ஒருத்தனை போய் பார்க்க போகிறாங்க. அப்படி ஜராசந்தனை போய் பார்க்க போகிற போது அவன் குதிரையை கட்டி வச்சுருக்கான். வச்சுக்கிட்டு யார் வருது என் கூட சண்டைக்கு வர்றது அப்படின்னு கேட்குறான். அப்போ இந்த மூணு பேரில் அவனே சொல்கிறான், நீ வேண்டாம், நீயும் வேண்டாம், இந்த இவன் திடகாத்திரமாக இருக்கிறான், இவன் வரட்டும் அப்படின்னு உடனே அவன் சண்டை போடுறான். சண்டை போடுறான்னா சாதாரணமாக இல்லைங்க. ஏன் தெரியுமா? அவனை ரெண்டாக பிளந்து ஏறிடான் அந்த ஜராசந்தனை. அவன் என்ன ஆனா தெரியுமா? இப்படி ஜிப்பை போட்டு இழுத்து விட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டு அப்படியே ஒன்றா எந்திரிச்சாரான் திரும்ப. இப்படி ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, பல நாள் யுத்தம் நடக்குது. எப்படின்னு கேட்டால் ஜராசந்தனுடைய பிறப்பு அப்படி. அவனுடைய தாய் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாம்பழத்தை ஒரு முனிவர் வந்து கொடுக்க ஆளுக்கு பாதியாக தின்னதுனால பாதி பாதி பிள்ளை பிறந்துருது. அப்புறம் ரெண்டையும் ஒட்டி ஒன்றாக்கி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை தான் அந்த குழந்தை. இப்போ யுத்தத்தில் அவன் வலிமையாகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மா ஒரு யோசனை சொன்னாராம். எப்படி? ஒரு புல்லை அப்படி எடுத்து இப்படி பிச்சு அப்படி மாற்றி போட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ரெண்டு உடம்பையும் இப்படி போடாத, ஒன்று இப்படி போடு, ஒன்று இப்படி போட்டுனாராம். அதே மாதிரி சராசந்தனை கிழிச்சு அப்படி போட்ட உடனே அவன் இறந்து போகிறான். அப்போ பாண்டவர்கள் அஸ்வமேத யாகம் செய்து தர்மன் சக்கரவர்த்தியாக மாறுவதற்கு காரணமாக இருந்தவன் பீமன் தான். சரி, சூதாடுகளம், சகுனிட்டு எல்லாத்தையும் தோத்துக்கிட்டே இருக்காங்க. யார்? தர்மன். அது போகிறதே பிடிக்கலை. பீமன் சொல்கிறான், வேண்டாம், அவங்ககிட்டலாம் போகக்கூடாது, ஏற்கனவே அவங்க வந்து நஞ்சு வச்சவங்க, அவன்கிட்ட போகக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, பெரியப்பா கூப்பிட்றாரு, சித்தப்பா கூப்பிட வந்திருக்காரு விதுரன், போயிடுவோன்னு போகிறாங்க. அங்கே எல்லாத்தையும் இழந்துடுறான். தன்னை இழந்தான், நாட்டை இழந்தான், எல்லாத்தையும் இழந்தான். தம்பி இழந்த போது, பீமனை இழந்த போது எந்திரிச்சு ஆடுறாங்க. போர்க்களத்தில் யானை விழுந்தது மாதிரி எல்லாரும் அப்படி ஆச்சரியப்படுறான். அப்போ கடைசியாக என்னாச்சு, இவன் தன்னை வச்சு ஆடிட்டு பாஞ்சாலியை வச்சு ஆடிட்டாங்க. பாஞ்சாலியை வச்சு ஆடினோடனே பீமனுக்கு வர்ற கோபம் இருக்கு பாருங்க, அண்ணன்னு கூட பார்க்கல, எந்திரிச்சு கடுமையாக சத்தம் போட்டான். துருபதன் மகளை துட்ட தூய்மன் உடன்பிறப்பை இரு பகடை என்றாய், இனி பொறுப்பதில்லை. தம்பி எரிதல் கொண்டு வா, கதிரி வைத்திலந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம். அர்ஜுனனை பார்த்து சொல்கிறான். இன்னொன்று சொல்கிறான், எப்படி பீம தர்மன்ட்ட, நீ இப்போ விளையாண்டு தோத்தியே, இது எப்படா ஜெயிச்சோம்? நம்ம வீரத்தினால் ஜெயித்தோம், வெம்போர் வெற்றியினால் பெற்றோம், நாம் வீரத்தினால் வெற்றியினால் பெற்றோம், அதை போய் பகடையில் விளையாண்டி தோத்துட்டியே என்று சொல்லிட்டு எரிக்கலாம்னு சொல்லி சொன்ன உடனே அவ்வளோ கோபம் வருது. அதே மாதிரி பல்வேறு இடங்களில் இவர்களுக்கு இடர்பாடு விடுகிற போதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய தன்மை பீமனுக்கு உண்டு. காட்டிலையும் அதே மாதிரி அவன் வந்து 14 ஆண்டு காலம் தண்ணி குடித்த விஷயமே ஆச்சரியமாக இருக்கும். கையில் அண்ணி தண்ணி கொடுக்க மாட்டேன், தொடையில் வந்து உட்காருன்னு சொன்னானே, அவனுடைய தொடையை பிளப்பேன் துரியோதனன், இந்த துச்சாதனுடைய கையை கரங்களை பீத்தெறிவேன், அங்கு கல்லணை ஒரு ரத்தம் குடிப்பேன்னு சொன்னான். அதனால் என்ன செய்வானா, கதாயுதத்தை தண்ணியில் அடிப்பானா, தண்ணி எலும்புல மேலே அதைத்தான் குடிப்பானான். இப்படி 13 ஆண்டுகள் இருந்திருக்கான். 12 ஆண்டுகள் காட்டுக்குள்ளேயும் ஒரு ஆண்டு அஞ்ஞானவாசம் இருந்திருக்கிறான். அப்படிப்பட்டவன். அதே மாதிரி கீசகன் என்ற ஒரு கொடியவன், அவனையும் வந்து வீழ்த்தக்கூடிய பெருமை இவனுக்கு தான் இருக்குது எங்கள் விராட நாட்டில். அப்போ இது தவிர யுத்தகலத்தில் துரோணரை வீழ்த்த முடியாது என்று சூழ்ச்சி வந்தபோது கிருஷ்ண பரமாத்மா சொல்லிக் கொடுத்த யோசனையின்படி அஸ்வத்தாமன் என்கின்ற யானையை வீழ்த்தி அஸ்வத்தாமனை கொன்றேன் என்று அவன் சொன்னவுடன் மயங்கி போனார் துரோணர். என்றால் அந்த யுத்தத்தில் துரோணருடைய வீழ்ச்சி தன்னுடைய மகன் போய்விட்டானோ என்ற ஒரு பயத்தில் வந்ததென்றால் அது பீமன் செய்த அந்த வேலைதான். அவன் நல்லவன், வல்லவன், மிக இனியவன், மிகுந்த சிவபக்தி உடையவன், வலிமையில் அத்தனை பெருமை உடையவன். கடைசியில் பார்த்தீங்கன்னா பீமனை தழுவிக்கலான்னு சொல்லிட்டு கூப்பிடுவான் திருதராஷ்டிரன். கூப்பிட்டு என் 100 பிள்ளையும் கொண்டு வந்தான்னு நினச்சி அவனை கொல்ல போவான்ல, கிருஷ்ண பரமாத்மா கவனமாக என்ன செய்வார், பீமனை தள்ளிட்டு ஒரு இரும்பு பொம்மையை தம்மிடுவார். அவங்க அப்படி இறுக்கி நொறுக்கி போடுவாங்க அவனுடைய வேகமெல்லாம் சேர்த்து. அப்போ தான் சொல்லுவார், பார்த்தியா அவனுடைய கோபம் விட்பட்டதுன்னு. ஆக பீமன் அனுமனை சந்தித்த வரலாறு ஒன்று உண்டு. அதையும் நாம் பிற்காலத்திலே பார்க்கலாம். பீமனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். பாரத கதையில் வீரத்தின் மறுவடிவம் பீமன். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.